இன்றைய ஜீவ மன்னா. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். Today's Living Manna. Blessed is everyone who fears the Lord, who walks in his ways. Psalms chapter 128 verse 1. God bless you.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்து நானும் பாக்கியவானாய் பூமியில் வாழுகின்றேனே. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்து நானும் பாக்கியவானாய் பூமியில் வாழுகின்றேனே. ஆசீர்வாதமே என் சிரசில் தங்குமே, ஆசீர்வாதமே என் சிரசில் தங்குமே. தினம் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்து நானும் பாக்கியவானாய் பூமியில் வாழுகின்றேனே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நானும் கிருபா பாத்திரம். கர்த்தர் மகிமைக்காகவே என்னை எத்தனமாக்கினார். கர்த்தர்.